தமிழக வானிலையை பொறுத்தவரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி ஒட்டி உள்ள மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் ஏனைய உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது மூன்று இடங்களில் மிக கனமழையும் பதினாறு இடங்களில் கனமழையும் பதிவாகி உள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது தரைக்காற்று ஓரிரு இடங்களில் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பும் உள்ளது நேற்று ஒரிசா கடலோர பகுதிகளை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் நிலவை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பின்னர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வடபெற்று காலை எட்டு முப்பது மணி அளவில் மேற்கு வங்க மாநிலம் சாகர் தீவுகளுக்கு தென்கிழக்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது இது தொடர்ந்து வட திசையில் நகர்ந்து இன்று பிற்பகலுக்குள் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்திற்கு இடையே சாகர் தீவுகளுக்கு அருகே கரையை கிடக்கக்கூடும் தமிழக வானிலையை பொறுத்தவரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை உள்ள மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் ஏனைய உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது மூன்று இடங்களில் மிக கனமழையும் பதினாறு இடங்களில் கனமழையும் பதிவாகி உள்ளது அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அமலாச்சியில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது பலத்த தரைக்காற்று ஓரிரு இடங்களில் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பும் உள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும் வாய்ப்புள்ளது மேலும் தேனி தென்காசி திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை முப்பதாம் அன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் தேனி தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளிலும் தெற்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய அரபிக்கடல் பகுதிகள் கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகளிலும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகள் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும் சுறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்